உடுப்புல, ஜனாதிபதியுடைய உடுப்புல பன்னெண்டு பெச், முன்னுக்கு பதினோரு பெச், இதுக்குள்ள ஒரு பெச், மொத்தம் பன்னெண்டு பெச். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, கொஞ்சம் நல்ல உடுப்பை மாத்தி கொண்டா நல்லவே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு முறைச்சு பார்த்துட்டு சொன்னாங்களா, அபூ உபைதா, நீ மட்டும் இல்லாம வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் வாழ்க்கையில மறக்க முடியாத தண்டனையை நான் கொடுத்திருப்பேன். இன்னா குன்னா அதல்ல கௌமின் ஃபஅஸ்ஸனா அல்லாஹு பில் இஸ்லாம். அபூ உபைதா, நாங்கள் எல்லாம் கேவலமான மக்களாக இருந்தோம் அபூ உபைதா, அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தியது இஸ்லாத்தின் மூலமாக. முழு முஸ்லிம்களும் படிக்க வேண்டிய பாடம் சொன்னார், லஇன் இப்தகைனா அல்-இஸ்ஸத பிகைரி மா அஸ்ஸனா அல்லாஹ் அதல்லனா அல்லாஹ். எப்பொழுது முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விட்டுவிட்டு வேற விஷயங்களின் மூலமாக கண்ணியத்தை தேட ஆரம்பிப்பார்களோ அல்லாஹ் கேவலப்படுத்தி போட்டார். அல்லாஹ் கேவலப்படுத்துவார். சகோதரர்களே, அவ்வளவு உயர்ந்த மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். முஸ்லிம்களாகிய நாம் பெரிய ஒரு முயற்சியின் பேர்ல நம்மள ஊர்ல ஒரு பெரிய ஒரு இஜ்திமா, ஒரு பெரிய ஒரு மாநாடை வச்சு ரொம்ப செலவழிச்சு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு துவா செஞ்சு மிச்சம் அலைஞ்சு திரிஞ்சு எங்கெங்கெல்லாம் கடிதம் முடிஞ்சு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். நான் சொன்ன மாதிரி என்னத்துக்கு இந்த சபை? கொஞ்சம் யோசிப்போம். இப்ப குர்ஆன், ஹதீஸ், வரலாறு எல்லாம் கேட்டீங்க. இப்ப கொஞ்சம் யோசிப்போம், நம்ம என்ன செய்யறது, நாம என்ன செய்யணும்? சகோதரர்களே, ஆக அடிப்படையில இந்த ஊர்ல நீங்க பரக்கத்தை எதிர்பார்க்கிறீங்களா? நிம்மதியா வாழணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? சந்தோஷமா வாழணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? அல்லாஹ்வோட பரக்கத்தை உங்களுக்கு இறங்கணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? ஆக குறைந்தது இந்த ஊர்ல நூற்றுக்கு நூறு வீதம் தொழுகையாளிகள் உருவாகும். எதுவரைக்கும் தொழுகையாளிகள் உருவாக மாட்டாங்களோ அதுவரைக்கும் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் புகாரில வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அஃபனஹ்லிகு அஃபனஹ்லிகு வஃபீனா ஸாலிஹூன், யா ரசூலல்லாஹ், நாங்க நல்லவர்கள் இருக்கும் போதும் அல்லாஹ்வுடைய தண்டனை வருமா? நாங்க அமல் செய்யறோம், நாங்க தொழுகிறோம். இப்ப உங்களுக்கு கேள்வி வரலாம், நாங்க தான் அஞ்சு நேரம் தொழுகிறோமே, நாங்க தான் எல்லாம் செய்யறோமே, அப்ப ஏன் இவ்வளவு மழை பெய்யுது, ஏன் அல்லாஹ் தண்டனை எல்லாம் வருது, ஏன் பரக்கத் இல்ல. கேட்டாங்க ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, நாங்க நல்லவங்க இருக்கும் போது அல்லாஹ்வோட தண்டனை வருமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஅம் நஅம் இதா கஃபுரல் கபஸ். ஸைனப், எப்பொழுது பாவம் அதிகரிக்குமோ அப்பொழுது நல்லவர்களையும் சேர்த்துத்தான் அல்லாஹ் அழிப்பான். யோசிச்சு பாருங்க, நீங்களே கேளுங்க, எங்கட ஊர்ல தொழுகையாளிகள் கூடையா தொழாதவர்கள் கூடையா? இது நீங்களே பதில கட்டுக்கோங்க, எனக்கு தெரியாது. நம்மட ஊர்கள்ல தொழக்கூடியவர்கள் கூடையா தொழுகை இல்லாதவர்கள் கூடையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் தொழாத ஒரு முஸ்லிம் கிடையாது இந்த உலகத்தில். அப்படி இருந்திருந்தா சஹாபாக்கள் கழுத்து வெட்டி இருப்பாங்க. தொழாம ஒருவன் கிடையாது. என்ன தைரியமா தொழாம இருக்கிறான்? சுப்ஹானல்லாஹ். இந்த தொழாம இருக்கிறானே, இந்த தொழுகை இல்லாம இருக்கிறானே, அல்லாஹ்வோட தண்டனையை பயப்படாம இருக்கிறானே, இவனை சொல்லுங்க, தைரியமான ஆம்பளையா இருந்தா, நீ உண்மையிலே பெரிய வீரனா இருந்தா, அல்லாஹ்வோட தண்டனையை எதிர்கொள்ள ரெடியா இருந்தா. சில பேர் சொல்றேன், சில அறிவு கெட்டவர்கள் மூளை வேலை செய்யாதவன் சொல்லுவான், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு ஆட்கள் வேணும். சுப்ஹானல்லாஹ். எல்லாரும் சொர்க்கம் போனா மூளை நரகத்துக்கு ஆட்கள் வேணுமே. உனக்கு தைரியம் இருந்தா ஒரு பத்து செகண்ட் மெழுகுதியில பத்துல நெருப்புல கைய வைடா. ஒரு நிமிஷம் நீ வைக்கிற ஒரு பத்து செகண்ட் வைக்கிற ஒரு தைரியம் இருந்தா. அப்புறம் நரகத்தை யோசிக்கிறான். கேளுமா சகோதரர்களே, என்ன தைரியம் இவனுக்கு, என்ன தைரியம் இவனுக்கு? சொல்றான் சொல்றான், அது அல்லாஹ் நானும் பார்த்துக்குவோம், அல்லாஹ் நாங்களும் பார்த்துக்குவோம். பார்ப்பாய், உலகத்துலதான் அல்லாஹ் இரக்கமா பார்ப்பாய். அந்த கியாமத்துடைய நாளையில அவன் ரஹ்மானா இருக்க மாட்டான், ரஹீமா மாறிடுவான். ரஹீமண்டா என்ன? நல்லவங்களுக்கு மட்டும்தான் இரக்கம் காட்டுவான், பாவிகளுக்கு இரக்கம் காட்டவே மாட்டான். உலகத்துல நீ தொழாம இருந்தா உனக்கு சாப்பாடு தருவான், உலகத்துல நீ ஜகாத் கொடுக்காட்டி உனக்கு செல்வத்தை தருவான். ஆனா கியாமத்துடைய நாளையில மட்டும் அதை எதிர்பார்க்காத, அவன் தலைகீழா மாறி இருப்பான். அல்லாஹ் சொல்றான்,
فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا.
தொழுகையை நாசமாக்குறவனே, தொழுகையை வீணாக்குறவனே, உனக்கு நான் தயாரித்து வைத்திருக்கும் ரெண்டு நரகங்களில் முதலாவது நரகத்தின் பெயர் கை என்ற நரகம். வாயிலே வருது இல்லையா? கையம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகமே அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறது.
இவனுக்கு தாங்கிடுமா சகோதரர்களே? எவ்வளவு கவலை, எவ்வளவு கை சேதப்படணும். டேய், திங்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையா? நான் கவலைப்படலாம், உனக்கு திங்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒவ்வொரு நாளும் தொழுகை இல்லாமல் நம்முடைய சமூகம் நரகத்தை தயாரிக்கிறே சகோதரர்களே. யாரு கவலைப்படுறது? யார் இவனை பள்ளியை கொண்டாடுறது? யார் இவனுக்கு அல்லாஹ்வோட பயத்தை கொடுக்கிறது? என்னையும் நம்முடைய பொறுப்பு. இந்த சபையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் பொறுப்பு. லேசா நினைக்காதீங்க. இந்த சமூகம், இந்த முஸ்லிம் சமூகம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம், நாம தின்னோம், நாங்க வாழ்ந்தோம், நாங்க மூக்கானோம், இதல்ல நானும் சொர்க்கவாசியா மாறணும், இந்த சமூகமும் சொர்க்கவாசியா மாறணும். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு நாய் நெருப்புல விழுந்தா நாங்க பார்த்துட்டு இருப்போம். நம்ம சமூகத்துல எத்தனை பேர் தொழுகை இல்லாம ஒவ்வொரு நாளும் கபருக்கு போறாங்க, நெருப்புக்கு போறாங்க. இதை பத்தி யார் கவலைப்படுறது? எவ்வளவு கவலைக்குரிய விஷயம் இதெல்லாம், எவ்வளவு கவலைக்குரிய விஷயம் இதெல்லாம். சகோதரர்களே, கொஞ்சம் சிந்திப்போம், நாம் கொஞ்சம் ஃபிக்ர் எடுப்போம். இரண்டாவது நரகம், இரண்டாவது நரகம்
ما سلككم في سقر؟
சக்கர் என்ற நரகம், சக்கர் என்ற நரகம். அல்லாஹ் சொல்றான்,
عليها تسعة عشر.
பத்தொன்பது மலக்குமார்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான் அந்த நரகத்துக்கு காவலுக்கு. அவன் எப்படியா நாட்கள் என்றா, நரகத்துடைய ஜனாதிபதி தான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கு தெரியும், சொர்க்கத்துடைய ஜனாதிபதியாக ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம், நரகத்துடைய ஜனாதிபதி மாலிக் அலைஹிஸ்ஸலாம். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான் தெரியுமா? மாலிக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு காது கேட்பார். ஏன் காது கேட்டா இறக்கம் வந்துடும், இவன் கத்துற கத்து நரகத்துல கிடந்து துடிப்பான். துடிக்கும் போது அவர் இறக்கப்பட்டார். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வனாதவ் யா மாலிக், வனாதவ் யா மாலிக், ஏ மாலிக்கே, ஏ மாலிக்கே, ஏ மாலிக்கே, கத்துவானா நரகவாதி. கத்தி ஆயிரம் வருஷத்துக்கு போகுதான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் என்னன்னு கேட்பார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்னை இந்த ஊர் மக்களை காப்பாற்றுவான், எல்லாரையும் காப்பாற்றுவான், எல்லாரையும் சொர்க்கவாசியா மாற்றுவான். ஆயிரம் வருஷத்துக்கு சுப்ஹானல்லாஹ். இவர் பாப்பா, இவர் தம்பின்னு கூப்பிடுவார். டிஸ்ட்ரிக்ட் ஓடு சத்தம் வரல, ஏய் பேரை சொல்லி கூப்பிடுவார். மூணாவது இவ்வளவு கூப்பிடுறாங்க இல்லையா, மகன் பயந்து வந்துவான் காலடி. அந்த அந்த ஜாதகாலாம் அங்க வேலை செய்யாது. ஆயிரம் வருஷம் கத்தணும், யா மாலிக் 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 மாலிக். ஆயிரம் வருஷம் கத்திடுமா மனுஷன்? அவன் கத்துவான் நரகவாசி.
நரகவாசி கத்துவான் சகோதரர்களே. கத்தினா ஆயிரம் வருஷத்துக்கு போக என்னன்னு கேட்பான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். சொல்லுவானா, லியக்தி அலைனா ரப்புக், லியக்தி அலைனா ரப்புக். அல்லாஹ் கிட்ட சொல்லு, மாலிகே எங்களை மௌத்தாக்க சொல்லு. எல்லாரும் நான் கேளு. ஏன் நரகத்தில மௌத் இல்லை, சொர்க்கத்திலேயும் மௌத் இல்லை, நரகத்திலேயும் மௌத் இல்லை. சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போனதுக்கு பின்னால, நரகவாசி நரகத்துக்கு போனதுக்கு பின்னால அல்லாஹ் ஒரு ஆட்டை கொண்டு வருவான். கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு ஆட்டை அல்லாஹ் கொண்டு வருவான். ஏ நரகவாசிகளே எல்லாரும் பார்ப்பாங்க, ஏ சொர்க்கவாசிகளே எல்லாரும் பார்ப்பாங்க. ஆட்டை காட்டி கேட்பானா, என்ன இது? சொல்லுவாங்களா, இதுதான் மௌத்து. எங்களெல்லாம் மௌத்தாக்கின மௌத்து இருக்குது. அந்த மௌத்து அல்லாஹ் ஒரு ஆட்டுடைய தோற்றத்துல அல்லாஹ் கொண்டு வருவான். இதுதான் என்னது மௌத்து. அல்லாஹ் சொல்லுவானா, இந்த ஆட்டை விட்டு மௌத்த அல்லாஹ் மௌத்தாக்கிடுவான். சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் கட்டுக்கடையில சரியான ஹதீஸ். மௌத்துக்கும் மௌத் இருக்குது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மௌத் இல்லை. விளங்குங்க, நாங்க மௌத்தாக வந்தாக்கள், உலகத்துல ஆள வந்தாக்கள் அல்ல. நாங்க உலகத்தை ஆள வந்தாக்கள் அல்ல, சொர்க்கத்தை ஆள வந்தாக்கள் நாங்க. நோக்கத்தை மறந்து வாழ்வோம் சகோதரர்களே. மௌத்து மௌத்தாயிருச்சு சொல்லுவான் அல்லாஹ், சொர்க்கவாசிகளே நிரந்தரமா சந்தோஷமாயிரு, நரகவாசிகளே நிரந்தரமா நரகத்துல சாவு. சொல்லுவாராம் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு சொல்லுவாராம், கால இன்னகும் மாகிசூன். மௌத்தாக எல்லாமே இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவானா, ஃபதூகு ஃபலன் நஸீதகும் இல்லா அஸாபா. ஒருத்தர் தென்னை மரத்துல ஏறி விழுந்துட்டார். நம்ம ஊர்ல நிறைய தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துல ஏறி ஒருத்தர் விழுந்துட்டாங்க. கையை முடைச்சு காலும் முடைச்சு எவ்வளவு வருத்தம் ஆயிருக்கு. இப்ப பார்க்கிறவன் கிட்ட போய் உனக்கு கை உடைஞ்சிருக்கப்படாது, கால் உடைஞ்சிருக்கப்படாது, தலை உடைச்சிருக்கணும் தெரியுமா? உனக்கு கை உடைஞ்சது போதா, கால் உடைஞ்சது போதா, உண்ட தலையும் உடைஞ்சிருக்கணும். அடே, வருத்தத்தில் இருக்கிறவனுக்கு ஆறுதல் சொல்றியா? வருத்தத்தில் இருக்கிறவனுக்கு ஆறுதல் சொல்றியா? அவன் மனசை உடைக்கிறியா? நரகவாசி கத்தும் போது அல்லாஹ் சொல்லுவானா, கத்தாத, ஃபதூகு, நல்லில்லா நரக தண்டனையை சுவை, ஃபலன் நஸீதகும் இல்லா அஸாபா. தண்டனை கூடுமே குறையாது, தண்டனை கூடுமே ஒழிய குறையாது. யாருக்கு சக்தி இருக்கு சகோதரர்களை தாங்குறது? சொல்லுங்க, யாருக்கு சக்தி இருக்குது? யாருக்கும் சக்தி இல்லை சகோதரர்களே. அப்ப என்ன தைரியத்தோட வந்து நாங்க பாவம் செய்யறோம்? என்ன தைரியத்தை நம்ம சமூகம் தொழாம இருக்குது? இப்ப பாப்பா நான் நரகவாசி மாலிக் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு வேற இல்லை, இந்த ஒரு நரகத்திலே உட்கார சொல்றாரு. அல்லாஹ்வை கூப்பிடுவோம் நம்ம.
ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين. ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون.
ரப்பனா எங்கட ரப்பே, அல்லாஹ் சொல்றான் உலகத்துல கூப்பிடுறா நான் மன்னிக்கிறேன். உலகத்துல கூப்பிடல, ரப்பனா பணம் சல்லியே, இவர் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் மாத்தி இவர் சொல்றான் இல்ல இந்த தொழில் தான் பெருசு, அல்லாஹ் தான் பெருசு. நீங்க கத்து மோதினாங்க வேலை கத்துறது, இமாம் வேலை மௌலை இமாம் வேலை மிம்பர்ல வேலை கத்துறது, அவங்க கத்திட்டு போவாங்க, இவங்க எல்லாம் உழைச்சிட்டு போவாங்க. ஆயிரம் கலகலப்பான், ஆயிரம் பேச்சு பேசுவான். அங்க அல்லாஹ் சொல்றான், ரப்பனா தஹஜ்ஜுல வா, கொஞ்சம் கையை ஏந்தி அடிவானத்துக்கு என்ன ரஹ்மத் வருது, மன்னிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். உன்னை தாயை விட நான் இரக்கம் உள்ளவன், இப்ப மன்னிக்க நான் ரெடி. நீ நூறு கொலை செஞ்ச கொலகாரனா இருந்தாலும் இங்க மன்னிக்க நான் ரெடி. ஆனா அங்க வந்து அங்க மட்டும் என்னுடைய அன்பை எதிர்பார்க்காதே, இங்க நல்லவனா திருந்திட்டு அங்க வா. எவ்வளவு சந்தர்ப்பம் சகோதரர்களே. நீங்க நினைக்கிறீங்களா நான் கோபத்துல கத்துறேன்? என்ன கோபம்? உங்க ஊர்ல முதல் முதலா தாடி எடுக்க வச்சிருக்கிறேன். எனக்கு ஆசை, இங்க உள்ள எல்லா உலமாக்களுக்கும் ஆசை, நீங்க பணக்காரனா இருக்கீங்களா இல்லையா, I don't care, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா நீங்க எல்லாரும் இந்த கரைத்தீவுங்கிற ஊர்ல ஒரு முஸ்லீம் கூட நரகம் போகக்கூடாது. அதான் எங்க போகும். நாங்கள் சொர்க்கம் போகணும், உலமாக்கள் எங்களுக்கு எங்களை நம்பி இருக்கிற சமூகம் சொர்க்கம் போகணும். நாங்க வழிகாட்ட வேண்டிய சமூகம் சொர்க்கம் போகணும். அதான் எங்களுக்கு சந்தோஷம். தொழுகைகளா இந்த பள்ளி சுபருக்கு நிறைந்தா மாஷா அல்லாஹ், அதை போல சந்தோஷம் வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எங்களை அடிச்சு போட்டாலும் பார்ப்போம், அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. சொர்க்கவாசியா மாறும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம். கத்துவான் கத்துவான் கலபத் அலைனா ஷிக்வத்துனா, யா அல்லாஹ் நாங்க மூதேவி ஆயிட்டோம், வகுன்னா கௌமன் தாலீன், வழிகட்ட கூட்டம் நாங்க. ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா, இந்த நரகத்திலிருந்து கொஞ்சம் எங்களை வெளியே போடு யா அல்லாஹ், கொஞ்சம் வெளியே போடு யா அல்லாஹ். ஃபைன் உதுனா, இதுக்கு பின்னால் நாங்க பாவமே செய்ய மாட்டோம் யா அல்லாஹ். நினைக்கிறீங்களா அல்லாஹ் இரக்கம் வரும்?
குர்ஆன்ல ஆக கடினமான வசனம் இது. உலமாக்கள் சொல்றாங்க, குர்ஆன்ல கடினமான வசனம் மூணு இருக்குதான், பயங்கரமான வசனம். அதை போல வேற பயங்கரமான வசனம் இல்லை. அதுல ஒன்றுதான் நான் இப்ப சொல்ற வசனம். அல்லாஹ் சொல்லுவானா, இரக்கமுள்ள ரஹ்மான், தாயை விட இரக்கமுள்ள அந்த ரப்புல் ஆலமீன், நான் இவ்வளவு பாவம் செஞ்சு எங்களை விட்டு வச்சிருக்கிறானே அந்த ரப்புல் ஆலமீன், அவன் சொல்லுவானா அந்த கியாமத்துடைய நாளையில, قال اخسئوا فيها ولا تكلمون. நரகத்தில கிடந்து நாசமா போகடாதீங்க, நரகத்தில இருந்து
நாசமா போனீங்கன்னா
என்னோட எவனும் பேசக்கூடாது. அந்த என்னை உங்களை காப்பாற்றுவானா? சகோதரர்களே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. ஏமாந்துறாதீங்க,
ஏமாந்துறாங்க, உலகத்தை கண்டு ஏமாந்துறாங்க. இன்றைக்கு முடிவெடுங்க,
இதுக்கு பின்னால் ஒரு வக்து தொழுகை நான் விட மாட்டேன். இந்த சபையில நீங்க முடிவெடுங்க. ஏன் சுபருக்கு நம்ம உயிரோட இருப்போமா மௌத்தா தெரியாது. அமெரிக்கா ஜனாதிபதி சொல்லுகிறார், நான் ஹயாத்தோட இருப்பேன். அல்லாஹ் மறுக்கிறவன் உலகத்தில் இருக்கிறான் சகோதரர்களே, மௌத்தை மறுக்கிறவன் யாரும் உலகத்தில் ஏன் கண்ணுக்கு முன்னால ஜனாசா ஒழுந்துகிட்டே இருக்குது. வஇதா ஹமல்த இலல் குபூரி ஜனாசதன் ஃபஅலம் பிஅன்னக பஅதஹா மஹ்மூலு. ஏ மனிதனே, ஒவ்வொரு நாளும் ஜனாசாவை சுமந்து செல்லும் பொழுது நன்றாக உந்த உள்ளத்துல பதிய வைத்துக் கொள், உன்னையும் ஒரு நாளைக்கு இப்படித்தான் தூக்கிட்டு போவான். உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா?
யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பொய்.
சொல்ல மாட்டீங்க. ஏன்? நீ எத்தனை ஜனாசாவை தூக்கி உலகத்தை ஆண்ட மிகப்பெரிய சர்வாதிகாரி தான் ஜெங்கிஸ் கான். ஜெங்கிஸ் கான் என்று சொன்ன அர்த்தமே மங்கோலிய பாஷையில உலகத்தின் தலைவர். ஜெங்கிஸ் என்று சொன்னா உலகம், கான் என்று சொன்னா தலைவர்,
உலகத்தையே ஆண்டவர் அர்த்தம்.
அவன் சக்கராத்தில் இருந்தான். ஈராக்கில மட்டும் பத்து லட்சம் முஸ்லீம்களை கொலை செஞ்சான். ஈராக்கில மட்டும் பத்து லட்சம், பக்தாதுல பத்து லட்சம் முஸ்லீம்கள். அதுக்கு அடிப்படை காரணம் முஸ்லீம்கள் தான். தாத்தாரியர்களுடைய வரலாறு தனி பாடமா நடத்த வேண்டிய வரலாறு. எடுத்து பாருங்க, படிச்சு பாருங்க, உலமாக்கள் படிச்சு தாத்தாரியர்களுடைய வரலாறு. ஜெங்கிஸ் கான் முஸ்லீம்களுக்காக தனியாக செய்யல. ஒரு முஸ்லீம் தலைவர் செஞ்ச பாவம் தான், செஞ்ச குற்றம் தான் அவனை இவ்வளவு அநியாயம் செய்ய வச்சு. இமாம் புகாரி வாழ்ந்த புகாராவில மாத்திரம் லட்சக்கணக்கான உலமாக்களை கொலை செஞ்சார். குடிச்சு குடிச்சு கொலை செஞ்சு செஞ்சு கடைசியா அவர் என்னென்ன கொலை செஞ்சா அவரும் சாகாத்தானே வேணும். உலகத்துல எவ்வளவு பெரிய சர்வாதிகாரிகள் அவருக்கு போகத்தானே வேணும்.
சகோதரர்களே, கடைசியா சக்கராத்துக்கு வந்தார் ஜெங்கிஸ்கான். சொன்னானா, நான் மௌத்தா போனா எந்த ஜனாசாவை நீங்க கொண்டு போகும்போது ரெண்டு கையும் சந்தூவுக்கு வெளியே தொங்கணும். இல்லையா? ரெண்டு கையும் சந்தூவுக்கு வெளியே தொங்கணும். முஸ்லீம்கள் மௌத்தானாலும் முஸ்லீம்கள் இல்லாதவர்கள் மௌத்தானாலும் எப்படி கொண்டு போற ஜனாசா? தக்பீர் அடித்தானே கொண்டு போவான். அந்நியத்தோட ஜனாசா பண்ணிருப்பீங்களே, தக்பீர் அடித்தான் வச்சிருப்பான். சொன்னானா, இந்த ரெண்டு கையையும் தொங்க போட்டு கொண்டு போ. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? உலகத்துல வாழக்கூடிய மக்கள் எல்லாம் விளங்கணும். உலகத்தையே கட்டியாண்ட ஜெங்கிஸ்கான் கூட கபருக்கு வெறும் கையோட தான் போவான். உண்மையான செய்தியா இல்லையா சகோதரர்களே? உங்களுக்கு நூறு ஏக்கர் காணி இருக்கலாம், ஐம்பது ஏக்கர் காணி இருக்கலாம், ஒரு ஏக்கர் பள்ளிக்கு எழுதி வச்சியா அதுதான் உன்னை கபருக்கு வரும்.
நீ உண்ட காசுக்கு கொடுத்தது, நீ உண்ட பேர்ல எழுதி வச்சது ஒன்று உனக்கு வராது. ஒரு ஆட்டை அறுத்து ஆயிஷா நாயகி பங்கு வச்சாங்க,
ஒரு துண்டு எடுத்து வச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா, ஆயிஷா என்ன மிச்சம், என்ன மிச்சம்? சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த துண்டு மட்டும்தான் மிச்சம், மத்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு. என்ன ஆயிஷா சொல்றீங்க, நீங்க கொடுத்ததுதான் மிச்சம், நீங்க கொடுத்ததுதான் உங்களோட கபருக்கு வரப்போகுது. ஊர்ல எந்த ஊர்ல பாருங்க, மார்க்கத்துல எப்படி முன்னேற்றத்தை உண்டாக்கலாம். இன்றைய தினம் ஒரு மஷூரா எடுங்க, ஒரு முயற்சி செய்யுங்க,
ஊர் ஊடா வேறுங்க இறங்குங்க.
அடிச்சு பிரட்டியா ஒரு பெற்ற தகப்பன்மார் இருந்தா வயசு வந்தும்
தொழுகையா கூட பிள்ளை
வீட்டை விட்டு வெளியே போட்டு கதவு பூட்டு. நீ தொழுகையாளியா இந்த வீட்டுக்குள்ள உனக்கு இடம் கிடைக்கும், நீ தொழுகையாளியா உனக்கு சாப்பாடு கிடைக்கும், இல்லையா வீடு வராது. தானாவா தொழுவான், தானாவா தொழுவான். கட்டுவங்க என்ற ஊர்ல கொரோனா கொரோனாவில கட்டுவங்க என்ற ஊர் இருக்கு. கிட்டத்துல ஊர் தலைவர்கள் ஜமாத்தெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, காட்டுக்குள்ள ஒரு மையவாடிய வேறையா வச்சான். தொழாதவனை அடக்குற மையவாடி, நெருப்பு கொட்டவையை போட்டு தொழாதவர்களை அடக்குகிறோம். பயத்தில் எல்லாரும் வருவான், அங்க யாராவது போவான். எவ்வளவு கேவலம், குடும்பம் கொண்டு போய் அடக்குமா? அன்பா சொல்லி பார்க்கலாம், கேட்கலையா? பயங்காட்டி சரி சகோதரர்களை பள்ளியை கொண்டார். எவ்வளவு கவலையா இருக்கு இந்த சமூகத்தை பார்க்கும்போது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஃபித்னாக்கள் குழப்பங்கள் கூடிக்கிட்டே போகும். இந்த ஊர் நாலாயிரம் குடும்பங்களுக்கு மேல வாழக்கூடிய இந்த ஊர், மதரசா நடந்த ஊர், மதரசா நடந்த ஊர். சில முஸ்லிம் துரோகிகள், சில முஸ்லிம் துரோகிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செஞ்ச நாசமான வேலையா இந்த ஒரு மதரசாவும் கூடிப்பட்டது. அதுக்குரிய கூலி அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஊராக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுங்க. நான் சொல்ற விஷயத்தை நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. எந்த ஊர்ல மதரசா இல்லையோ அந்த ஊர்ல பரக்கத்து இல்லை.
எந்த ஊர்ல மதரசா இல்லையோ அந்த ஊர்ல பரக்கத் இல்லை. ஏன் தெரியுமா? நான் சொல்றது சரியா போயா நீங்களே யோசிங்க. ஊர்ல குடிக்கிறவன் இருப்பான், போதை பாவிக்கிறவன் இருப்பான், தொழாதவன் இருப்பான், வட்டி கொடுத்தவன் இருப்பான். இவன் எல்லாம் பார்த்து அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கும் போது அந்த பிள்ளைகள் தகச்சத்துக்கு எழும்பி, நாலு மணிக்கு எழும்பி, தலப்பா கட்டி குர்ஆன் ஓதி தகச்ச தொழுது சுப்ஹானல்லாஹ் இருபத்தி நாலு மணிக்கு அளவும் மதரசாலிருந்து நல்லவர் வானத்தை நோக்கி உயர்வாய். அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கும் போது அல்லாஹ்வுடைய தண்டனை தடைபடும். சகோதரர்களே, ஊருக்கு மதரசா இருக்கணும். வெளியூர்ல இருந்து வந்த பிள்ளைகள் எல்லாம் இங்க ஓதணும். ஊர்ல எத்தனையோ உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்க ரெடி. ஊராக்கள் முடிவெடுங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த ஊர்ல இருந்து உலமாக்கள் வெளியாகும், இந்த ஊர்ல இருந்து ஹாஃபில்கள் வெளியாகணும், இந்த ஊர்ல இருந்து முஃப்திகள் வெளியாகணும். அதுக்குரிய ஏற்பாட்டு உடனே செய்யும். இஹ்லாஸ் உள்ள தாய்கள் உருவாகணும் இந்த ஊர். இதுகள் தான் சகோதரர்களே இந்த ஊருக்குரிய பரக்கத். ஆகையால் அல்லாஹ் குறைந்த கால வாழ்க்கையை தந்திருக்கிறான். முடிவெடுப்போம், கொஞ்சம் சிந்திப்போம், வீட்டுக்கு போவோம். பெண்களே, நீங்க ஆக பெரிய பொறுப்புதாரி. இமாம் புகாரியை உருவாக்கினது ஒரு பொம்பளை தான், ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானியை உருவாக்கினது ஒரு பொம்பளை தான், அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லாஹ் உருவாக்கினது ஒரு பொம்பளை, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பலை உருவாக்கினது பொம்பளை. எல்லாம் தனித்தனி வரலாறு, எனக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லை. பெண்கள் எப்படி தெரியுமா? மரத்துடைய வேரை போல. மரத்துடைய வேர் வெளியால தெரியுமா? மறைஞ்சிருக்குமா? மறைஞ்சுதான் இருக்கும். ஆனா மரத்துடைய வேர் எவ்வளவு உறுதியா இருக்குமோ அந்த அளவுக்கு தான் மரம் செழிப்பா வளரும். பெண்கள் மறைந்திருக்க வேண்டியவங்க, ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டியவங்க. இமாம் புகாரியுடைய உம்மன பேர் யாருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. ஷாஃபியுடைய உம்மன பேர் யாருக்கும் தெரியாது. ஆனா அவர்களால் உருவாக்கப்பட்ட குழந்தைகள் உலகத்தையே தலைகீழாக நடத்தினார். ஆகையால் பெண்களே, அவங்கள்ட்ட தீன் வந்தா நீங்க தலைஞ்ச தொழுதா அவங்களோட பிள்ளைகளும் தொழ ஆரம்பிக்கும். பாப்பா இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுல இருக்க மாட்டார். பாப்பா என்ன செய்வார்? தொழிலுக்கு போவார், வேலைக்கு போவார். ஒரு புள்ள வளர்றது தாயை பார்த்து. ஒரு பிள்ளை யாரை பார்த்து வளரும்? தாயை பார்த்து தான் வளரும். தாய் மகரிப்புக்கு பின்னால குர்ஆன் ஓதினா தான் அந்த பிள்ளையும் குர்ஆன் ஓத பழகும். தாய் மகரிப்புக்கு பின்னால டிவிக்கு முன்னால உட்கார்ந்து இந்தியா நாடகத்துல மாமியாரும் மருமகளும் சண்டை பிடிக்கிறத பார்த்துட்டு இருந்தா அந்த புள்ள போனையும் தூக்கிட்டு ஒரு மூலையில போய் உட்கார்ந்து பேஸ்புக் பார்த்துட்டு இருக்கு. இது சமூகத்தில் நடக்கிற உண்மையான விஷயம். முடிவெடுங்க, எந்த ஊருக்குள்ள ஷைத்தான் இருக்கப்படாது. எந்த ஊர்ல நாடகம் படம் பார்க்கிற பழக்கம் இருக்குமோ அந்த ஊர்ல சாலிகான பிள்ளைகள் உருவாகாது. எழுதி வச்சுக்கோங்க. எழுதி
சாலியான பிள்ளைகள் உருவாகாது. ஏன்? ஷைத்தான், ஆகப்பெரிய ஷைத்தான் அந்த டிவி. ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வர மாட்டாங்க. ஏன்? உருவம் ஓடு டிவி. ரஹ்மத்துடைய மலக்குமார் வர மாட்டாங்க. ஆகையால சகோதரர்களே, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், நம்ம ஊரை மாற்றுவோம். இன்னும் நல்ல பண்புள்ள மக்கள், இரக்கமான மக்கள், கண்ணியமான மக்கள் கஷ்டப்பட்டு இந்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறீங்க. அல்லாஹ் இந்த ஊரையே பொருந்திக் கொள்ளணும், இந்த ஊர் மக்களையே பொருந்திக் கொள்ளணும். இங்க உள்ள எல்லா பெண்களுக்கும் அல்லாஹ் அருதாவோட நசீபாக்கணும். நாம் மனசார துவா செய்வோம். ரொம்ப சந்தோஷம். இந்த ஊருக்கு வந்தது, சந்திச்சது, பயான் செஞ்சது, முதல் முதலா காலனி எடுத்து வச்சிருக்கிறோம். சகோதரர்களே, எங்கட துவா அறத்திரையும் நாம் ஒரு துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஊர் இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நாளைக்கு பின்னால கேள்விப்படணும், புத்தளம் மாவட்டத்திலேயே ஒரு முன்மாதிரியான ஊர், கலைக்கு இருந்த ஊர். என்னத்துல? பணத்திலேயா? வேணாம், தேவையில்லை, பணம் தேவையில்லை. சொல்லே ஜெகிஸ்கான் வரலாம், பணம் எல்லாம் ஒரு மணிக்கூடையும் கொண்டு போயிடல. சகோதரர்களே, எண்ணத்துல முன்மாதிரி, தொழுகையில முன்மாதிரி, எண்ணத்துல முன்மாதிரி, ஒத்துமையில முன்மாதிரி, எண்ணத்துல முன்மாதிரி, மதரசாக்கள் முன்மாதிரி, எண்ணத்துல முன்மாதிரி, மார்க்கத்துல முன்மாதிரி. முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயா, இந்த குற்றங்களை மன்னிப்பாயா யா அல்லாஹ். இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள் யா அல்லாஹ், ஆண்கள், பெண்கள், உலமாக்கள், நிர்வாகிகள், இந்த நிகழ்ச்சிக்காக கஷ்டப்பட்டு ஓடி ஆடி திரிஞ்சு செலவழிச்சவங்க, உடலாலையும் பொருளாலையும் பாடுபட்ட சீதேவிகள் யா அல்லாஹ், எல்லாரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக, எல்லாரையும் சொர்க்கவாசியாக்குவாயாக, யாரையும் நரகவாதியாக்கிறாதே யா அல்லாஹ். ஒரு இலங்கையிலேயும் உன் மாதிரியான ஊராக யா அல்லாஹ் இந்த ஊரை நீ கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். ரஹ்மானே, நூற்றுக்கு நூறு வீதம் தொழுகையாளிகளை உருவாக்குவாயாக யா அல்லாஹ். ரஹ்மானே, நூற்றுக்கு நூறு வீதம் உன்னை வழிபடக்கூடிய மக்களை உருவாக்குவாயாக யா அல்லாஹ். மூடப்பட்ட மதரசா மீண்டும் திறக்கப்பட்டு ஆலிம்கள், ஹாஃபில்கள், உலமாக்கள், முஃப்திகள், இஹ்லாஸ் உள்ள தாயிகள் வெளியாவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். ரஹ்மானே, இந்த ஊருக்கு நீ பரக்கத்தை கொட்டுவாயாக, ரஹ்மத்தை கொட்டுவாயாக, உன்னுடைய பரக்கத்துடைய வாசல்களை திறந்து கொடுப்பாயாக, ஒதுக்கக்கூடிய உள்ளங்களை உருவாக்குவாயாக, தீனுக்காக செலவழிக்கக்கூடிய மக்களை உருவாக்குவாயாக, உனக்கு வழிபடக்கூடிய மக்களை உருவாக்குவாயாக யா அல்லாஹ். ரஹ்மானே, இங்கே இருக்கக்கூடிய கடனாளிகளுடைய கடன்களை எல்லாம் இல்லாமல் ஆக்குவாயாக. நோயாளிகள் எத்தனையோ பேர் இருக்கிறோம் யா அல்லாஹ், நோய்களை குணப்படுத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க யா அல்லாஹ். எல்லாருக்கும் சாலியான குழந்தை பாக்கியத்தை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எத்தனையோ ஹாஜத்துகள் இருக்குது யா அல்லாஹ், எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்திரியா அல்லாஹ். உலகத்துல எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் யா அல்லாஹ், ஒரு கடைசி நாள் இருக்குது யா அல்லாஹ். நாங்க செஞ்ச பாவத்தின் காரணமாக யா அல்லாஹ் கெட்ட மௌத்து தந்துடாதே யா அல்லாஹ், கெட்ட மௌத்து தந்துடாதே யா அல்லாஹ், கெட்ட மௌத்து தந்துடாதே யா அல்லாஹ். மதீனா முனவ்வரால, மஸ்ஜிதுன் நபவியில, ரௌதா ஷரீஃப்ல, சுஜூதுடைய நிலைமையில சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னவர்களாக யா அல்லாஹ் எங்கள் எல்லாரையும் மௌத்தாக்கிறியா அல்லாஹ். எங்களது துஆக்களை கபூல் செஞ்சிருந்தார்களே. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله.